World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததா ஒரு சிறப்பான தலைப்பினே சொல்லலாம். எல்லாம் பொதுவாக ஜாதகத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து எந்த கிரகம் யோகம் செய்யும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து எல்லாருக்குமே உண்டு இல்லைங்களா? ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய அடிபட்டிருப்போம். எந்த திசா புத்தி கொடுக்குது அப்படின்னு நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி போயிட்டே இருப்போம். நாம் என்னைக்கு தான் வந்து நமக்கு யோகமான ஒரு காலம் வரும் அப்படின்ற ஒரு ஆவல் வந்து நமக்கே உண்டு. நம்ம என்னதான் ஜோதிடர்களாக இருந்தாலும் நமக்கும் கிரகங்கள் தசா புத்தி எல்லாமே வேலை செய்யத்தான் செய்யும். அப்போது அந்த வரிசையில் நம்முடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் யோகம் செய்யும் என்ற அற்புதமான ஒரு தலைப்பில் நமது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிர்வாக குழு உறுப்பினர் மற்றும் பொருளாளர் குரு கார்த்திகை அவர்களை பேச அழைக்குமாறு அன்புடன் வரவேற்கிறேன்.
ஏதோ நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி நோட்டில் அடுத்த பேஜெல்லாம் நீங்கள் திருப்புறது நல்லா தெரியுது. இருந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றதுக்கு முன்னாடி என்னை இங்கு பேச வாய்ப்பளித்து வரவழைத்து பேசும் வார்த்தைகளையும் கொடுத்து நிற்க வைத்திருக்கும் எனது குருநாதர் டாக்டர் MKR அவர்களுக்கும், அவரின் குருவாக விளங்கி கொண்டிருக்கும் எங்களது அன்பு ஐயா மருதமலை குருஜி அவர்களுக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச வந்திருக்கிற தலைப்புக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இது நீங்கள் என் சொந்த கருத்து அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை மற்றவங்ககிட்ட இருந்து நான் எடுத்த கருத்து அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி. ஏன் அப்படின்னா சொந்தமாக யோசித்து நம்ம கருத்து எழுதுகிற அளவுக்கெல்லாம் இங்கே யாரும் இல்லை. அப்படி இருக்கிறவங்க இந்த பூமியில் எல்லாரோட சேர்ந்து வாழ்கிறதும் இல்லை. அங்கே இருக்கிற கருத்துக்களை எடுத்து இங்கே என்னோட சொந்த கருத்தாக அப்படி சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, இது என்னோட உணர்வுகள் அல்ல, வேறொரு உணர்வுகளின் குரல் அப்படின்னு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பேச வந்திருக்கிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் எந்த கிரகம் சார் நமக்கு யோகம் செய்யும்? 12 கிரகம் என் ஜாதகத்தில் இருக்கார். ஐயா கவனிக்கிறாரேன்னு செக் பண்ணேன். 12 கட்டத்தில் கிரகங்கள் இருக்குன்னு சொல்ல வந்தேன். கரெக்டுங்க ஐயா? சரியா நீங்கள் கவனிக்கிறீங்க ஐயா. மாந்தி உட்பட இந்த கிரகங்கள் 9ம் சேர்ந்து என்ன பண்ணுது? ஆளுக்கு ஒரு இடத்துல நிற்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, லக்கணத்திற்கு 1, 5, 9 நிற்கக்கூடிய அல்லது 1, 5, 9 கிரக, அதாவது அந்த கட்டத்தோட அதிபதிகள் நமக்கு நல்லது செய்வாங்க. அவங்களோட தசாபுத்தி காலங்களில் செய்வாங்க. அவங்க வந்து 6ஆம் இடத்தில் 8ஆம் இடத்தில் மறையாமல் இருக்கணும்.
Very simple, easy sir. Okay, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எங்கள் மணிகண்ட ஐயாவோட ஆசை என்ன அப்படின்னா, வீட்டுக்கு ஒருவர் ஜோதிடராக இருக்கணும். அப்போ நாங்கள்லாம் எங்கே சார் ஜோதிடம் பார்க்குறதா? அப்படி இல்லை. ஜோதிடம் என்பது பார்ப்பதற்கு அல்ல. அதாவது ஆஃபீஸ் வச்சு நம்மெல்லாம் பார்த்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றத விட, நம்ம இப்போ முதலுதவி பெட்டி வீட்டில் வச்சுருக்குறோம், அதில் என்னென்ன பொருட்கள் இருக்கும்னு நமக்கு நல்லா தெரியும். அதுக்காக நம்ம டாக்டர் ஆயிரமா? அப்படிலாம் கிடையாது. ஒரு பெரிய விஷயன்றப்போ அங்கே போய் நம்ம நின்றுக்கலாம். சின்ன சின்ன மாதிரியான காரணங்களுக்காக நம்ம போய் ஜோதிடர்களை தொந்தரவு பண்ண வேணாம். இப்போ எனக்கே நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க, சார் ஜாதகம் பார்க்க மாட்டீங்களா, எப்போ கால் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு எப்போ நல்ல நேரம் வருதோ அப்போ பிரபஞ்சம் என் மூலமாக அந்த ஃபோனை எடுத்து உங்களுக்கு பதில் சொல்லும். அதுதான் உண்மை. நிறைய ஜோதிடர் சொல்கிறாங்க, நான் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தேன். ஆமாவா இல்லையா? அப்படி கிடையாது. இன்னைக்கு கூட என் மூலமாக பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு 4 விஷயத்த சொல்ல இருக்கலாம், இல்லை சொல்லாமல் போகலாம். அதுக்கு நானும் நீங்களோ பொறுப்பில்லை. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அடுத்தது நம்மளோட நட்சத்திரம். இப்போது உதாரணத்துக்கு திருவோண நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு உங்கள் நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8 இந்த ஓகேங்க ஐயா, இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு நல்ல செய்யும்னு தெளிவாக தெரியும். இதில் நிற்கக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை தரும் சார். அப்போ வந்து கோல்சார கிரகங்கள் அப்படியே சுற்றிக்கிட்டு வந்து இதில் நிற்குமே, அப்போ கண்டிப்பாக அந்த கிரகமும் உங்களுக்கு நல்லது செய்யும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. சார் அப்போ அவயோகி அங்கே வந்து நிற்கிறார் சார். நீங்கள் சொல்கிற அந்த 2, 4, 6, 8 நட்சத்திரங்களில் வெரி சிம்பிள், அவர் உங்களுக்கு தீயதை செய்ய மாட்டார், எக்காரணத்து கொண்டும் தீயதை செய்ய மாட்டார். இவ்வளோதாங்க விஷயம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்ன்ற ஆசையோடு எங்களோட குருநாதர் மணிகண்ட ஐயா வந்து ஈஸி ஆக்கியிருக்கிறார். ரொம்ப சுலபமாக ஒருத்தர் ஒரு ஜாதகத்தை எடுத்து நாமளே நம்ம ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கணும். கூடிய சீக்கிரம் எல்லா கல்லூரிகள்லையும் நாங்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறதா இருக்கிறோம். இதை வந்து ஒரு பாடத்திட்டமாகவே கொண்டு வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு மிகவும் எளிமையாக்கிறதா தான் இருக்கும். சீக்கிரமாக அது நடக்கும். அதுக்கு முன்னாடி எனக்கு பேச வாய்ப்பளித்த ஐயா மணிகண்ட ராஜா அவர்களுக்கும், எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்பாடு செய்து கொடுத்த குருநாதருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்றைக்கி 45வது கருத்தரங்கம். இப்போ டைமும் பார்த்தீங்கன்னா 12:45 ஆகுது. என்னோடய வயசு 45, எல்லாமே 45ல் இருக்கிறனால உங்கள்கிட்ட இருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
என்னோட தொலைபேசி எண் 9865222123. இது என்னோட தொலைபேசி எண். இது சம்மந்தமான என்ன டவுட்னாலும் ஃபோன் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். நான் ஃபோன் எடுக்கும்போது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். ஏன்னா நான் மேஜிக் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கனால சில நேரங்களில் ஃப்ளைட் மோடில் வச்சுருப்பேன். நீங்கள் எப்போனாலும் கூப்பிடலாம். நான் இப்போதைக்கு எந்த ஃபீஸும் நான் வாங்கலை, அதனால் நீங்கள் தாராளமாக பேசலாம். உங்களுக்காக காத்துட்ருக்கேன். Thank you.
சிறப்பாக பேசிய குரு கார்த்திக் அவர்களுக்கு ஒரு அற்புதமாக சிறந்த பரிகாரம், ஒரு வாழ்க்கையில் எப்படி என்னென்ன பிரச்சனைகளை தீர்வு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பரிகார புத்தகத்தை வந்து தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயம் சார்பில் வந்து வழங்கி மகிழ்விக்கிறோம். அப்படிங்க.